மேல நம்பிக்கையை வச்சு அவரை நோக்கி பார்த்தவர்கள் யாரும் வெட்கம் அடையவில்லை. முகத்தை அவருக்கு நேர திருப்பி நம்பிக்கை அவர் மேலே வச்சவர்கள் யாரும் வெட்கப்பட்டு போனதுக்கு சரித்திரமே கிடையாதுன்றாங்க. அதான் சொல்கிறான், ஆடு மேய்க்கிறவனா இருந்து ராஜாவானவன் சொல்கிற கதையை கேளுங்க. கர்த்தரை நோக்கி பார்த்து அவர் மேலே நம்பிக்கையை வைத்த எந்த மனுஷனும் வெட்கப்பட்டு போனதில்லை, தோல்வி அடைவதில்லை, முடியாது என்றான். இந்த வாழ்க்கையில் நிச்சயமா கர்த்தர் பேரில் நம்பிக்கையை வைக்கலாம். கர்த்தர் மேலே நீங்கள் நம்பிக்கையை வச்சுருக்கீங்களா? அவரை நோக்கி பார்க்கிறீங்களா? நோக்கி பார்த்தால் உங்கள் முகங்கள் பிரகாசம் அடையும். இருள் நீங்கும், பயம் நீங்கும், திகில் நீங்கும், வருத்தம் நீங்கும், கவலை நீங்கும், கண்ணீரில் துடைக்கப்படும். நோக்கி பார்த்து பிரகாசம் அடையுங்கள். நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள்னு சொல்கிறான். இங்கே ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுற பாருங்க, இந்த ஏழை கூப்பிட்டான். கரெக்டான வார்த்தை அவனுக்கு அந்த நேரத்துக்கு. ஏன்னா சாப்பிட ஆகாரம் கூட இல்லை, யாரும் ஆள் இல்லை, கூட ஆதரவு எதுவுமே கிடையாது. கிட்டத்தட்ட ஒன்றுமில்லாதவனை போல, ஒரு பிச்சைக்காரனை போல இருக்கிறான். ஆனால் அது நிரந்தரம் கிடையாது, அது வந்து ரொம்ப டெம்பரரி, தற்காலிக சூழ்நிலை. கர்த்தர் பெரிய திட்டத்தை வச்சிருக்கார். ஏற்கனவே திட்டம் போட்டார், அவனை அபிஷேகம் பண்ணிட்டார் அதுக்காக. அப்புறம் எப்படி இப்படி ஆக முடியும்? முடியாது. தற்காலிகமாக இது சில நாட்களுக்கு தான், இது ஒரு வேளை சில மாதங்களுக்கு இருக்கலாம், அவ்வளோதான். நிரந்தரமாக இருக்க முடியாது. கர்த்தர் பெரிய திட்டத்தை வச்சிருக்காரு. இந்த ஒரு சில நாட்கள், ஒரு சில மாதங்கள் இப்படி கழிகிற நேரத்தில் கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவனை காப்பாற்ற போகிறார், அவன் கூட இருக்க போகிறார், அவருடைய நோக்கத்தை அவர் நிறைவேற்ற போகிறார். ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனுடைய இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி அவனை ரட்சித்தார்ன்றான். அருமையானவர்களே, எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம்ம ஒன்றும் இல்லாத நேரத்தில், எந்த ஆதரவும் இல்லாத நேரத்தில், பிரச்சனையின் நேரத்தில் நாம் கூட ஒருவேளை இப்படி உணரலாம். ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், கர்த்தர் கைவிட மாட்டார். ஏழை நோக்கி கூப்பிட்டான், கர்த்தர் அதை கேட்டு அவனை ரட்சித்தாருங்கிறது இன்றைக்கும் உண்மை. இன்றைக்கும் அப்படிப்பட்டவர்கள் ஜெபத்தை கேட்கிற தேவனாய் அவர் இருக்கிறார், கேட்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே இந்த நாலு காரியங்கள்: பிரச்சனை, பிரச்சனையின் மத்தியில் ஜெபம், ஜெபத்துக்கு பதில், அப்புறம் அவள் முகங்கள் பிரகாசம் அடைகிறது இல்லையா?